இன்னைக்கு கொஞ்சம் பிஸியாக இருந்தேன்.
அப்பாடா. அப்பா. Advance happy Deepavali Vishnu. Vishnu உனக்கும் தான்.
வணக்கம் வணக்கம். ஆமாம், பிரபல யூடியூபர் அட்வான்ஸ் ஹாப்பி தீபாவளியா? மகிழ்ச்சி மகிழ்ச்சி. எங்க நண்பா இருக்கீங்க?
தலைவர் கம்பெனியில தலைவரே ரவுண்ட்ஸ் கிளம்பிட்டேன்.
ஆ.
அப்படியே போயிட்டு இருக்குது.
ரவுண்ட்ஸு கிளம்பிட்டீங்களா?
ஆமா தலைவரே.
அப்படியா?
ம்.
சூப்பர் சூப்பர் நண்பா. ஓ, உங்கள் கம்பெனிலையா? மேலே இருந்தீங்களே வீட்டு மாடியில், அதுவா அதுலையா?
ஆமா தலைவரே.
ஆஹா.
அப்பா, பவர் பேங்க் போட்டு பேசிட்டு இருக்கிறேன் தலைவரே.
பவர் பேங்கா? ஏன் என்னாச்சு?
என்ன ஆகணுங்க, சும்மா அப்படியே போட்டு அதை சார்ஜே போடாம வந்துட்டேன்.
ஆ ஆ.
ம். என்னது பயங்கரமா இருக்குது. ஐயோ என்னது?
தெரியலையே, பயங்கரமா இருக்கே. வணக்கம் வணக்கம். வாங்க, உங்கள் அனைவரையும் அன்போடு வருக வருக என்று வரவேற்கிறோம். வா நண்பா, வா நண்பா. அட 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 அட, ரசிக்கிறாயா மச்ச போட்டோ பார்த்து. அட பாவமே. வா நண்பா, வா நண்பா. என்ன நண்பா கண்ணு? இதெல்லாம் எப்படி வர வைக்கிறது?
இதுல ஆப்ஷன் இருந்துச்சு தலைவரே.
ரெண்டு கண்ணாகுது. வணக்கம் வணக்கம் மக்களே, வாங்க வாங்க. உங்கள் அனைவரையும் அன்போடு வருக வருக என்று வரவேற்கிறோம். இது உங்கள் chennai varatharaj. நம்ம நேரலையில் நானும் தேடுறேன், இருங்க, எதனா கிடைக்குதான்னு பார்ப்போம். பகிரங்கமா இருக்குது, பயங்கரமா இருக்குது. ஆமாம்பா, இது எதுலயே பார்த்தேன் நானும். இது ஏதோ ஒரு இது.
அந்த 3 இது இருக்குது பாருங்க ஃபில்டரு.
ஆ,
அதுல இருக்கு.
மூணாவது ஃபில்டர் இல்லையா? வணக்கம் வணக்கம் மக்களே, உங்கள் அனைவரையும் அன்போடு வருக வருக என்று வரவேற்கிறோம்.
ம்.
இது உங்கள் chennai varatharaj. ஏய் செமையா இருக்குப்பா, ஒன்றுமே தெரில, யாருன்னு தெரில. ஆ, சூப்பராக இருக்குது. வணக்கம் வணக்கம், வாங்க. உங்கள் அனைவரையும் அன்போடு வருக வருக என்று வரவேற்கிறோம். வாங்க நண்பா, எதனா கருத்து சொல்லு நண்பா, எதனா பேசு நண்பா.
ம்.
ம்.
கருத்தா தலைவரே?
கருத்து எதனா பதிவு பண்ணுங்க பார்க்கலாம்.
வணக்கம் வணக்கம், அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் சேஃப்டியா தீபாவளி கொண்டாடுங்க.
ஆ ஆ.
சரிங்களா?
ஆ, ஆமாம் ஆமாம்.
விழுந்து கிடக்காதீங்க.
ஆ ஆ.
என்ன தலைவரே?
சூப்பர் நண்பா. உண்மையிலே தீபாவளி கொண்டாடும் அனைத்து பொதுமக்களுக்கும், சிறுவர் சிறுமிகளுக்கும், குழந்தை குட்டிகளுக்கும் அனைவருக்கும் ஒரு சின்ன வேண்டுகோள். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தீபாவளி கொண்டாடும் போது நீளமான ஊதுவத்தி வச்சு பட்டாசு வெடியுங்க. அதே மாதிரி கொளுத்தின பட்டாசுங்களை எதுவும் கையில் கையில் எடுக்காதீங்க. சேஃப்டியாக இருங்க. சேஃப்டியாகவே ஒரு தீபாவளியை கொண்டாடுங்க. சேஃப்டியாகவே வாழுங்கள். ஓகேவா? மகிழ்ச்சி மகிழ்ச்சி. உங்கள் அனைவரையும் அன்போடு வருக வருக என்று வரவேற்பது உங்கள் chennai varatharaj நேரலையில்.
ரொம்ப கொடூரமா இருக்கு தலைவரே.
பிரபல யூடியூபர்னா நண்பா மூக்கு பயங்கரமாகுது. அட. ஆஹா. ஓ, உனக்கு அலப்பற ரொம்ப ஓவரா போச்சு அவனுக்கு. அந்த பக்கம் ஒண்ணு, இந்த பக்கம் ஒண்ணு. வணக்கம் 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 மக்களே. உங்கள் அனைவரையும் அன்போடு வருக வருக என்று வரவேற்பது உங்கள் chennai varatharaj.
சூப்பர் தலைவரே.
எல்லாரும் ஓட்டாங்க நண்பா. பிரபல யூடியூபர் கூட ஓட்டுகிறானே.
போயிட்டு போறாங்க தலைவர்.
ஏன் நண்பா?
தலைவரே
பிரபல யூடியூபரு
அவரு போயிருவாருங்க. அவருக்கு என்னங்க?
அவரு ரவுண்ட்ஸ் போறதுக்கு நிறைய இது இருக்குன்னு நினைக்கிறேன். அவரு
ம்.
ரவுண்டிங்ல இருப்பார்ல. எங்க டூ கதர் போட்டாலும் அங்க, எங்க டூ கதர் போட்டாலும் அங்க இருக்கிறாரு.
ஆமா, இது என்ன தலைவரே? ம். உங்களுக்கு வரலையா?
எனக்கு வரலையே, எப்படின்னு தெரியலையே இந்த இதுல.
அந்த 3 நான் சொல்றேன் பாருங்க எப்படின்னு. ஃபர்ஸ்ட், செகண்ட், தேர்ட் இருக்குது பாருங்க.
தேர்டு வந்து ஹைடு லைவ் வீடியோன்னு வருது, அது ஆஃப் பண்றது.
அப்புறம் இது வரும், இந்த மாதிரி ஸ்டார் மாதிரி வருமா தலைவரே?
ஸ்டார் மாதிரி வரல, ரீடச்சுன்னு வருது.